Hello friends, சூப்பரான முட்டை மசாலா ரெசிபி. முட்டை பிடிக்காதவங்களுக்கு சூப்பராக அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். வேக வைக்காத பச்சை முட்டை தான் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் இந்த 3 முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு முட்டைக்கு தேவையான உப்பு, பெப்பர் தூள், மஞ்சள் தூள் மூணையும் போட்டு நல்லா வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சின்ன குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் சூப்பராக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதில் நான் எண்ணெயை தடவிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் தட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து இதில் ஊற்றிடலாம். எண்ணெய் தாராளமாக நல்லா தடவுங்க. அப்போ தான் நமக்கு வெந்ததுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை விட்டு முட்டை எடுக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாயை வச்சு தண்ணி ஊற்றி அதில் பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டை உள்ளே வச்சு அது மேலே முட்டையை உடச்சி ஊற்றினதை ஊற்றி மூடி வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த பாத்திரங்கள் ஓரங்களை விட்டுட்டு அந்த முட்டை வந்து கரெக்டாக வெளியே வந்துருச்சு பாருங்கள், ஒட்டாமல். இப்போ அது ஒரு தட்டில் போட்டுட்டேன். ஒரு கத்தி எடுத்து நல்லா கட் பண்ணிட்டேன். இது மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த முட்டையை வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி முட்டையை நல்லா நான் பொரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அதே கடாய் யூஸ் பண்ணி கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுருங்க. நல்லா இதை வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே மிளகுத்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் காரமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா இதை நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு 1/2 ஸ்பூன் தனியாத்தூள் நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி அதை போட்டுக்கிட்டேன். அதுக்கு தேவையான உப்பும் வந்து நான் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கு நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலா நல்லா இருக்குங்க. முட்டை மசாலா சாப்பிட்றதுக்கு எப்பவும் செய்கிற மசாலா எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்கும். தனியாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா இதை வதக்கிடலாம்.
கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இதை வதக்கி விட்ருங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால சின்ன கடாய் வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது பிடிக்காது, சாப்பிட மாட்டீங்க, மற்றவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். அப்படி செய்யும்போது அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலைகள் போட்டு நம்ம தூவிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.